ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக் ஃபுல்லாக தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்டேட் பண்ண தினமொரு கேள்விக்கும் அதற்கான ஆன்சரை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் போகலாம். பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பிற்காக தோழி என்ற பெயரில் விடுதிகளை மேம்படுத்தும் தமிழ்நாடு அரசின் நிறுவனம் எது? தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், தமிழ்நாட்டு பெண்கள் தொழில் முனைவோர் பொருளாதார மேம்பாட்டு திட்டம், தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ டிஎன்சிடபிள்யூ. தமிழ்நாட்டு மேம்பாட்டு நிறுவனத்தின் இந்த திட்டம் வேலைக்காக வெளியூர்களிலிருந்து நகரங்களுக்கு வரும் பெண்களுக்கு பாதுகாப்பான மற்றும் தரமான தங்குமிடத்தை வழங்குவதே இதன் முக்கியமான நோக்கமாகும். நிர்வாகம் டிஎன்சிடபிள்யூ. இதனுடைய சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா விடுதிகளில் இருபத்தி நாலு மணி நேரம் பாதுகாப்பு, வைஃபை வசதி, பயோமெட்ரிக் வருகை பதிவு, சுத்தமான உணவுக் கூடங்கள் போன்ற நவீன வசதிகளும் இந்த பீச்சில் இருக்கும். பெயர் காரணம் ஏன் எடுத்தாங்கன்னா பணிபுரியும் பெண்களுக்கு ஒரு சிறந்த நண்பராக இந்த விடுதி இருக்கும் என்பதை குறிக்கிறது தான். இது வந்து சென்னை, செங்கல்பட்டு, திருச்சி அது மாதிரி மேஜரான சிட்டிஸில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஹாஸ்டல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் கொஸ்டின், தமிழர்தம் நாகரிக உச்சத்தை பறைசாற்றும் விதமாக மரபும் புதுமையும் சந்திக்கும் வரலாற்று மாளிகை என புகழப்படும் நெல்லையின் புதிய அடையாளம் எது? வைகை அருங்காட்சியகம், பொருணை அருங்காட்சியகம், காவிரி அருங்காட்சியகம், மருது அருங்காட்சியகம். சரியான பதில் ஆப்ஷன் பி பொருணை அருங்காட்சியகம். பொருணை அருங்காட்சியகம் இது வந்து திருநெல்வேலியில் தாமிரபரணி பொருணை ஆற்றங்கரையில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் நோக்கம் என்னவென்றால் ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகங்கை ஆகிய இடங்களில் அகழ்வாராய்ச்சியில் கண்டறியப்பட்ட பழந்தமிழர்களின் வாழ்வியல் ஆதாரங்களை பாதுகாக்கவும் காட்சிப்படுத்தவும் இந்த அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டுள்ளது. சிறப்பு: இது மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழர்களின் நாகரிகத்தை பறைசாற்றும் ஒரு மிக முக்கிய அடையாளமாக கருதப்படுகிறது. தேர்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் வரை கீழடி அருங்காட்சியகத்தை பார்வையிட்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? பத்து லட்சத்தி ஐம்பது, பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பது, பதினோரு லட்சம், எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது செட்டிநாடு பாணி கட்டிடக்கலை அதில் மேற்கொள்ளப்பட்டது தான். கீழடி நாகரிகம் சுமார் கிமு ஆறாம் நூற்றாண்டு வரை சார்ந்தது. இது இரண்டாம் நகரமயமாக்குதல் தமிழகத்திலும் நிகழ்ந்துள்ளதை உறுதிப்படுத்துகிறது. இதில் வந்து முக்கியமாக என்னென்ன கண்டுபிடி கண்டுபிடிச்சாங்கன்னா செங்கல் கட்டுமானங்கள், வடிகால் வசதி, தமிழ் பிராமி எழுத்துக்கள். இது தமிழர்களின் கல்வி அறிவும் உணர்த்துகிறது. யானை தந்தத்திலான பகடை, மணிகள், இரும்பு கருவிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சாதனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தைந்து வரை சுமார் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பார்வையாளர்கள் இக்காட்சியகத்தை பார்வையிட்டுள்ளனர். நாலாவது கேள்வி, முப்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி செலவில் தொன்மை மாறாமல் புனரமைக்கப்பட்ட விக்டோரியா பொது அரங்கம் எங்கு அமைந்துள்ளது? கோயம்புத்தூர், மதுரை, சென்னை, திருச்சி.
விக்டோரியா பொது அரங்கத்தோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அமைவிடம் சென்னை மத்திய ரயில் நிலையம் மற்றும் ரிப்பன் பிரபு மாளிகை இடையில் அமைந்துள்ளது. கட்டுமான ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு. இது வந்து எதுக்குன்னா ராணி விக்டோரியாவின் பொன்விழா நினைவுக்காக பில்ட் பண்ணப்பட்டது தான். கட்டிடக்கலை ஸ்டைல் வந்து என்னென்னா இந்தோ சாசனிக் ஸ்டைல். வடிவமைப்பாளர் யாருன்னா ராபர்ட் சிம்ஸ் போல. கட்டியவர் யாருன்னா நம்பெருமாள் செட்டியார். புனரமைப்பு திட்டம் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோ கீழே வந்து பில்ட் பண்ணாங்க. புனரமைப்பு செலவு சுமார் முப்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி. ஃபிஃப்த் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு நிதியாண்டில் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட காப்புரிமைகளின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு, பத்தாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஒன்று, பதினஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது. தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து பதினஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது அவ்வளோ வந்து பேட்டன் ஃபில் பண்ணியிருக்காங்க. பேட்டன்றது வந்து எதுக்குன்னா ஜிஐ டேக் வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக ரிலவெண்ட்டானது. ஜிஐ டேக் வந்து பாரிஸ் கன்வென்ஷன், ட்ரிப்ஸ் அக்ரிமெண்ட் அதுக்கு ரிலவெண்ட்டானது. இதனுடைய வேலிடிட்டி எவ்வளோன்னு எடுத்திங்கன்னா டென் இயர்ஸ் தான். இதை வந்து என்னன்னா டிபிஐஐடி அந்த இன்ஸ்டியூட் வந்து மானிட்டர் பண்ணும். அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் கீழே வருது. இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நம்ம சென்னையில் தான் இருக்குது. சிக்ஸ்த் கொஸ்டின், மாநில திட்டக்குழுவால் தொடங்கப்பட்ட டிஎன்சிஎஸ்ஆர் இணையதளத்தின் நோக்கம் என்ன? நிறுவனங்களின் ஆண்டு அறிவிக்கை, திட்டக்குழுவின் கொள்கைகள், சிஎஸ்ஆர் நிதி ஒதுக்கீடு மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பு, அரசு ஊழியர்களின் பதிவு. கரெக்ட் ஆன்சர் ஆன்சர் சி. சிஎஸ்ஆர்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பெருநிறுவன சமூக பொறுப்புணர்வு அப்படின்னு சொல்லுவோம், கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதாவது ஒரு எம்என்சி கம்பெனிஸ் எல்லாம் லாபம் அதிகமாக வாங்குவாங்களா, அந்த லாபத்தில் ஜஸ்ட் டூ பர்சன்ட் வந்து சமூக நலத்திட்டங்களுக்காக செலவிட வேண்டும் அப்படின்னு கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் இது. இந்த இனத்தின் நோக்கம் என்னென்னா நிறுவனத்தின் சிஎஸ்ஆர் நிதியை அரசின் முக்கிய சமூக நலத்திட்டங்களுடன் இணைத்தல். அதாவது கல்வி, சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் போன்ற துறைகளின் நிதி ஒதுக்கீட்டை முறைப்படுத்துதல். அரசு மற்றும் தனியார் தனியார் நிறுவனங்களுக்கிடையே ஒரு பாலமாக செயல்பட்டு திட்டங்களை ஒருங்கிணைக்கும் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து யூஸ் ஆகும். இதை வந்து யார் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னா தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் மேற்பார்வையில் செயல்படும். கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன பார்த்துடலாமா? இந்த இணையதளத்தின் மூலம் நிறுவனங்கள் தாங்கள் பங்களிக்க விரும்பும் அரசு திட்டங்களை எளிதாக தேர்வு செய்ய முடியும். எனவே இது வெளிப்படையான நிதி நிர்வாகத்திற்கும் திட்டங்களை விரைவாக மக்களை சென்றடைவதற்கும் உதவும். இந்த வீக்கோட லாஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு அரசின் குளிர் கூரை திட்டம் கூல் ரூஃப் இனிஷியேட்டிவ் முதற்கட்டமாக எத்தனை பசுமை பள்ளிகளில் கிரீன் ஸ்கூலில் செயல்படுத்தப்பட்டுள்ளது? நூற்றி ஐம்பது, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, ஐம்பது, நூற்றி இருபது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. குளிர் கூரை திட்டம் கூல் ரூஃப் இனிஷியேட்டிவ் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஸ்கூலில் வந்து சொன்னது ஏற்கனவே. இது வந்து முன்னோடி திட்டம். எது மாதிரினா அம்பேத்கர் அரசு பள்ளியில் சோதனை மேற்கொண்டாங்க. இதனால் வந்து டெம்பரேச்சர் வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்து one point degree to three degree Celsius வரையும் கம்மியாக இருக்குது அந்த மாதிரி இது பண்ணாங்க. எது மாதிரி செயல்படுத்துகிறாங்கன்னா சூரியனோட வெப்பத்தை எதிரொலிக்கும் வெள்ளை நிற சாயம் வந்து மேற்கூரையில் வந்து பூசப்படும்.
காலவரிசை இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டுக்கு தமிழ்நாட்டு தட்பவெட்ப மாற்றத்தை திட்ட செயல் வரைவில் சேர்க்கப்பட்டும் உள்ளது. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு முகாம்கள். இதுக்கு முன்னாடி வந்து ஒன் டே மட்டும்தான் ஸ்கூலில் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும், அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது. இப்போ வந்து ரெண்டு நாள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரே ஒரு சீசன் மட்டும்தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டு டைம் கோடை மற்றும் குளிர்காலத்தும் இந்த கேம்ப் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டு காலநிலை இயக்கங்கள் என்னென்ன ஆர்கனைசேஷன் இருக்குன்னு பார்க்கலாமா? தமிழ்நாடு ஈரநிலங்கள் மீட்பு இயக்கம், தமிழ்நாடு தட்பவெட்ப மாற்ற இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கடலோர மீட்பு இயக்கம் டிஎன் சோர்ஸ் இதெல்லாம் இருக்குது. புதிய அறிவிக்கை வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து தமிழ்நாட்டின் நீல கரிம வளம் ப்ளூ கார்பன் வெல்த் மற்றும் கடல் குப்பைகளை தணிப்பது குறித்து அறிவிக்கைகளையும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ளார். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலில் டெய்லியும் Hindu news paper analysis, T N P S C G S or T N Panchayat secretary exam ரிலவெண்ட்டாக ஒரு வீடியோ, தினம் ஒரு கேள்வி, தினம் ஒரு தகவல், தினம் ஒரு கலைச்சொல் வேட்டை, அது மாதிரி வீடியோ அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிருக்க உங்கள் கொலிக் ஆஸ்பிரண்ட்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணால் நம்ம சேனல் ரீச் ஆகும். ஸோ இது மாதிரி மோர் பெனிஃபிட்டான கண்டென்ட்டை நான் வந்து அப்கமிங் டேஸில் ஆட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.